வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். நாளும் கொள்ளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், சுக்லபட்ச சஷ்டி திதி அன்று குரோதி வருடம் பிறக்க போகுது. ரிஷபராசி என்பவர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிக நாட்டம் செலுத்துவீங்க. ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு வருடத்துக்கு குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. பாருங்க, ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்துல கேது இருக்கிறார். ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனி செவ்வாய் இருக்கிறார். ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல புதன் ராகு சுக்கிரன் இருக்கிறார். ரிஷபராசிக்கு 12ஆம் இடத்துல ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் இருக்கு. அப்போ ரிஷபராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருடம் முழுவதும் எப்படிப்பட்ட பலன் அனுபவிக்கும் பார்த்துடலாங்க. ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல கொடூர பாவகிரகமாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் தொடர்பு கொண்டு இருக்கிறதுனால இந்த 2 மாத காலத்திற்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கவனம் தேவை. இல்லைன்னா பொருளாதார விஷயத்துல ஏமாற்றம் ஏற்படும். ஏதோ ஒரு பத்த கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இருக்காது. கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் தப்பிக்க முடியும். அதே மாதிரி வாகனத்தில் அலைஞ்சு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையும் நிதானமும் கவனமும் கண்டிப்பாக தேவை. ஏன்னா 4ஆம் இடம் வாகனஸ்தானம். அந்த இடத்த கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் 2 கிரகங்கள் பார்க்கறதுனால கண்டிப்பாக வாகனத்தில் பொறுமையாக போகணும், பொறுமையாக வரணும். சித்திரை வைகாசி 2 மாதம் மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். அதற்கு பிறகு ரிஷபராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழிலே முன்னேற்றம் கிடைக்கும். நினைச்ச காரியத்தை அடையக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மே 1ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே குரு சஞ்சரிக்க போகிறார். அப்போ அந்த ஒரு வருடம் முழுவதுமே குரு உங்கள் ராசியில சஞ்சரிக்கிறதுனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்கள்கிட்ட இருக்கிறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சே தருவீங்க. 5ஆம் இடம் மனம். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறும். விருப்பப்பட்ட காரியத்தை அடையக்கூடிய காலமாக இருக்க போகுதுங்க. குழந்தைகள் ஸ்தானமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தை புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய குரு பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியமா தாய் தகப்பனுக்கு நற்பெயர் தானாக தேடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 5ஆம் இடம்ங்கிறது மனம், 7ஆம் இடங்கிறது விருப்பமான வாழ்க்கை துணை. மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு உங்கள் ராசியிலே இருந்து 5ஆம் இடத்தை 5வது பார்வையினாலையும் 7ஆம் இடத்தை 7வது பார்வையினாலையும் பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா தெரியும், குரு மேச ராசியிலிருந்து அதுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு பயணிக்க போறாரு. அந்த ரிஷப ராசியிலிருந்து தன்னுடைய ஐந்தாவது பார்வையினால் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களோட விருப்பங்கள் அனைத்து கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்களை நிறைவேறும். நாட்பட்ட முறையில் திருமணம் நடக்காமல் இருந்தால் நல்ல முறையில் திருமணம் கைகூடும். விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை மணமகனா மணமகளா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பெத்தவங்களோட சம்மதத்தோட காதல் திருமணம் கைகூடும். கூட்டு தொழில் மூலியமா நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கூட்டை விட்டு பிரிஞ்சு போய் சொந்த தொழில் கண்டிப்பாக தொடங்குவீங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாவது பார்வையினா ஐந்தாம் இடத்தை பார்க்கறனாலையும் ஏழாம் இடத்தை பார்க்கறனாலையும் தன்னோட ஒன்பதாவது பார்வையின் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறனாலையும் பாக்கியம் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்கள பிரச்சனைகள் இருந்தால் தீரக்கூடிய சந்தர்ப்பம் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த வருடம் முழுவதுமே கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக மேன்மைனே சொல்லலாம். ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல 10ஆம் இடத்த அதிபதி வலுவாக இருக்கிறனாலையும் 11ஆம் இடத்துல லாபத்தை தரக்கூடிய இடத்துல ராகு இருக்கிறனாலையும் வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல், ஃபைனான்ஸ், பேங்க், நிதித்துறை இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் மிகச்சிறப்பான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். கனரக தொழிலை குறிக்கூடிய கிரகமாக சனி இருந்து 10ஆம் இடத்துல ஆட்சியை வலுவாக இருக்கிறதுனால கனரக தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மிகச்சிறந்த லாபம் இந்த ஒரு வருடம் முழுவதுமே கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறீங்க, அலையக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மிகச்சிறப்பான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்கள் ராசியிலே குரு சஞ்சரிக்க போகிறதுனால 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு குருவுடைய கதிர்வீச்சு கிடைக்கிறதுனால மிக சிறப்பான முறையில் பொன் பொருள் சேர்க்கை, செய்யக்கூடிய தொழில் மூலியமா ஆதாயம், கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம், கூட்டை பிரிச்சுட்டு வந்து சொந்த தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் இருக்கிறதுனால ரிஷபராசி அன்பர்களுக்கு குரோதி வருடம் மிகச்சிறப்பான ஆண்டுனே சொல்லலாங்க. கொடூர பாவ கிரகமாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் எந்த பாவத்தில் சேர்ந்திருக்கோ அந்த பாவம் கெடும். எந்த பாவத்தை பார்க்குறாங்களோ அந்த பாவம் கெடும். அப்போ ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனி செவ்வாய் சேர்ந்திருக்காங்க. அப்போ ரிஷபராசிக்கு 10ஆம் இடம்ங்கிறது தொழில்ஸ்தானமாக இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் இடமாற்றம், வேலையில் இடமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். 2 மாதத்துக்கு மட்டும். புதுசாக வாகனம் எடுக்குன்னு நினைக்கிறீங்க, 4ஆம் இடம் தான் வாகனஸ்தானம். பார்த்தீங்கன்னா தெரியும், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி செவ்வாய் 4ஆம் இடம் வாகனஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக 2 மாதத்திற்கு புதுசாக வாகனம் எதுவும் எடுக்கக்கூடாது. 2 மாதத்திற்கு கட்டட சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆரம்பிக்கக்கூடாது. அப்படி ஆரம்பிச்சிங்கன்னா அது பாதியில் நின்றும். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாயோடைய இணைவு கெடுதலை கொடுக்குங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் 2 மாத காலத்திற்கு புது முயற்சிகளோ, புதுசாக வாகனம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, நிலம் பிடிக்கிறதோ இது மாதிரி விஷயத்த செய்யாதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் எந்த சிரமமும் இருக்காது. ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு அமர்ந்து சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையும் மே மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் 2 மாதத்துக்கு பொறுத்துங்க. அந்த 2 மாதத்துக்கு பிறகு அனைத்தும் சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு உண்டு.
ரிஷபராசிக்கு 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம். அந்த இடத்துல ராகு இருக்கிறார், சுக்கிரன் உச்ச சுக்கிரனா இருக்கிறார். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழில லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ரிஷபராசி என்பவர்களுக்கு குரோதி வருடம் மிகச்சிறப்பான காலனே சொல்லலாம். மே 1ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலே குரு சஞ்சரிக்க போறார். அந்த குரு என்ன செய்வார்? 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் இடம்ங்கிறது மனம், எண்ணம், உங்களோட எண்ணங்கள் அத்தனை ஈடேற போகுது. 7ஆம் இடங்கிறது வாழ்க்கை துணை. குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று சேர்ந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ போகிறீங்க. 5ஆம் இடம் மனம், 7ஆம் இடம் மனைவியாக இருக்கிறனால விருப்பப்பட்ட மனைவியை கரம் பிடிக்க போகிறீங்க, விருப்பப்பட்ட கணவனை கரம் பிடிக்க போகிறீங்க. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அப்படிப்பட்ட குரு பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கிற பேரில் செய்யக்கூடிய தொழில் மூலியமாக லாபம் கிடைக்க போகுது. பொதுவாகவே குரோதி வருடம் இந்த ஒரு வருடம் முழுவதுமே ரிஷபராசி என்பவர்களுக்கு கூட்டு தொழில் மூலியமா ஆதாயம், நண்பர்கள் மூலியமா உதவி, செய்யக்கூடிய தொழில் மூலியமா லாபம், இதெல்லாம் கிடைச்சி குரோதி வருடம் முழுவதுமே மிகச்சிறப்பான வாழ்க்கையை ரிஷபராசி என்பவர்கள் வாழ போறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில்.